வணக்கம். கும்பராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி பெறுவது வருகின்ற 11ஆம் தேதி மே மாதம் 2025 குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் கும்பராசி மிகவும் பலமான நற்பலன்களை பெறக்கூடிய நிலையில் அமர்ந்துவிடும். கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த 2 வருடமாக 3ஆம் இடத்தில் குரு, 4ஆம் இடத்தில் குரு என்று பல வழிகளிலும் துன்பங்களும் கஷ்டங்களும் உடல் நலத்தில் பாதிப்புகளும் வியாபாரத்தில் நஷ்டங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக இதனால் வரையில் கொடுத்து வந்த குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமரும்போது அதிர்ஷ்டங்களை கொடுப்பார், கஷ்டங்களை தீர்ப்பார், கவலைகளை விலக்குவார். பல வருடங்களாக தாங்க முடியாத சுமையுடன் கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி பெறுவது ஒரு முழுமையான நற்பலன்கள் என்பது கட்டாயம் கிடைக்கும். காரணம், குரு பகவான் தவறான இடங்களில் இருந்தால் தவறான பலன்கள் என்பது கட்டாயமாக கிடைக்கும். குரு பகவான் ஒரு பொருளாதார அதிபதி. செய்கிற தொழிலை வெற்றி பெறணுமா, குரு பகவான் நல்லா இருக்கணும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணுமா, குரு பகவான் பயிற்சி பெறும்போது நல்ல இடங்களில் அமர வேணும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணுமா, வீடு கட்டுறது, திருமணம் செய்கிறது, புதிய வேலை தொடங்கிறது, செய்கிற வேலையில் நற்பலன்களை பெறுவது, அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமும் நிம்மதியும் மனநிறைவும் நல்லபடியாக இருக்கணும்னா குரு பகவான் பெயர்ச்சி பெற்று அமரும்போது ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, 9, 11ஆம் இடங்களில் அமரும்போது நற்பலன்களும் சந்தோஷமான பல விஷயங்களும் செய்து கொடுப்பார்.
இது பாதகஸ்தானம். மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது தான் கடுமையான பாதிப்புகளை தந்திருப்பார். நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தை பாதித்திருக்கும். இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் அமருகின்ற குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானம் அல்லது பஞ்சமஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் அமர்ந்தால் உங்களுக்கு பெருசாக ஆசை வார்த்தை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. காரணம், குருவை தவிர சனி, ராகு, கேது பாதகமாக தான் இருக்காங்க. அப்படி பாதகமாக ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் 4 கிரகங்களும் கடினமான கஷ்டங்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இதனால் வரையில் இருந்தது. இப்போ முதல் முறையாக குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்வது உங்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கும். காசு பணம் கையில் வந்து சேரும். செய்கிற தொழிலில் வருமானம் பெருகும். குடும்பத்தில் எது செய்தாலும் குழப்பமான நிலையும், செய்யலாமா வேணாமா என்கின்ற பயத்துடன் இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மாற்றம் பெற்றவுடன் நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். இனி உங்களுக்கு கஷ்டங்கள் ஒரேடியாக குறையும் சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களுடைய மனதிலும் நம்மளால் பிரச்சனைகளை தாண்டி வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கை வரும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு, சனி, ராகு, கேது ராஜகிரகங்கள். இந்த ராஜகிரகங்கள் ஆண்டுதோறும் பயிற்சி பெற்று தவறான ராசிகளில் அமர்ந்துவிட்டால், தவறான ராசியில் தவறான இடங்களில் உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனியிலே கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய இடம் ஜென்ம சனி. அந்த ஜென்ம சனியும் உங்களுக்கு விலக போகிறது இன்னும் சில மாதங்களில். அப்படி சனி பகவான் விலகும்போது குரு பகவானும் மாற்றம் பெறுவது உங்களுடைய வாழ்க்கையில் இதனால் வரையில் சந்தித்து வந்த கடுமையான கஷ்ட நஷ்டங்களும் துன்பங்களும் மீள முடியாத பல வகையான சிக்கல்களிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். ஆனால் அது உடனடியாக நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கார்.
இருக்க போகிறாரு, வரப்போகிறாரு. இந்த குரு பகவான் ஓராண்டு காலம் என்பது 5ஆம் இடத்தில் இருக்க முடியாது. அவரால் 5ஆம் இடத்தில் இருக்கும்போது வக்கரம் பெறுவார், அதிசாரமும் பெறுவார். அப்படி பெறும்போது ஒரு 7 அல்லது 6 மாதங்கள் நற்பலன்களை தருவார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் இருப்பதோ மிகவும் மன கஷ்டத்தில் இருக்கீங்க. இதில் சனி பகவான் மாறப்போகிறார். அவரால் இருந்த மிகப்பெரிய தொல்லைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் விடுபட முடியும். குரு பகவான் மாறார், பொருளாதார உயர்வு ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்கும். ராகு கேது பயிற்சியால் பெருசாக நன்மைகள்லாம் கிடையாது. உறவுகளால் சில சிக்கல்கள் வரும். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதகம் பலமாக இருக்கணும், நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தால் பாதகங்கள் குறைய ஆரம்பிக்கும், கடன் தீர ஆரம்பிக்கும். இனிமே கவலை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஜென்ம சனியை விட்டு விலக போகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் இழந்ததை, எதுவாக இருந்தாலும் சரி, இழந்த சந்தோஷம், மன நிம்மதி, தொழில், வேலை, பணம், பொருள் இழப்பு, இப்படி எதை இழந்திருந்தாலும் அதை சிறிது சிறிதாகத்தான் பெற முடியும். ஒரே நேரத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும்னு பொய் சொல்ல முடியாது. ஆகையால் ஏழரை சனி என்பது 7.5 ஆண்டு காலம். இப்போ உங்களுக்கு 5 ஆண்டு காலம் முடிய போகிறது. இன்னும் இருப்பது 2.5 ஆண்டு காலம். இந்த 2.5 ஆண்டு காலத்தில் நற்பலன்களும் நடக்கும், அவ்வப்போது சிறு சிறு கஷ்டங்களும் வரும். ஆனால் ஏற்கனவே நீங்கள் அனுபவிச்சிங்க இல்லையா கஷ்டம், அதிலிருந்து மீண்டு வருவதற்கு குரு ஏழரை சனியிலிருந்து ஜென்ம சனி விலகி குடும்ப சனியாக, கழிவு சனியாக அமருகின்ற சனி, 2 கிரகங்களும் உங்களுக்கு நற்பலன்களை செய்யும். ராகு கேது பயிற்சி பெரிதளவு வெற்றி இல்லை, அதற்கு மற்றொரு பயிற்சி காலங்களில் நற்பலன்களை செய்வாங்க. உங்கள் ஜாதகத்தில் கெட்ட தசாவாக இருந்தால் கடுமையான பாதிப்புகள் இருந்திருக்கும். நல்ல தசாவாக இருந்தால் பெரிதளவு உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்திருக்காது. பெரிதளவு தான், தொல்லைகளை கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது. ஜென்மத்தில் சனி இருக்கும்போதும் 8இல் கேது, 2இல் ராகு, 3, 4 குரு பகவான் இருந்த காலங்களில். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் சிறிது சிறிதாகத்தான் கிடைக்குமே தவிர ஒரேடியாக வெற்றி பெறுவீங்கன்னு சொல்ல முடியாது. ஆகையால் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பயிற்சி என்பது வளர்ச்சியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் இனிமேல் உங்களை தேடி வரும். உங்களுக்கும் நல்ல நிலையில் வாழ்க்கை என்பது அமையும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.